சர்வதேச மனித உரிமைகள் மற்றும் குற்றம் தடுப்பு அமைப்பின் புதிய மாநில பொறுப்பாளர்கள் பதவி ஏற்பு விழா நடைபெற்றது.
chengalpattu மாவட்டத்தில் உள்ள இந்த அமைப்பின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற மாநில பொறுப்பாளர்களுக்கான பதவியேற்பு விழா நடைபெற்றது. முன்னதாக ஜனநாயக முறைப்படி அந்த அமைப்பில் உள்ள நிர்வாகிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கான பதவியேற்பு நடைபெற்றது. நான்காவது முறையாக இந்த அமைப்பின் மாநில தலைவராக டாக்டர் கோபிநாத் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பதவி ஏற்றுக்கொண்டார். அதன் தொடர்ச்சியாக நான்காவது மாநில பொதுச் செயலாளராக டி ஆர் எஸ் ஐயப்பன் அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். தொடர்ச்சியாக இரண்டாம் முறை மாநில பொருளாளராக விமல்குமார் அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். இதன் தொடர்ச்சியாக இளைஞர் அணி மாநில செயலாளராக கருநிலம் மோகன், மாநில ஒருங்கிணைப்பாளராக கார்த்திகேயன், மாநில பொறுப்பாளராக பிரபாகரன், மாநில செய்தி தொடர்பாளராக இன்பராஜ், மாநில தளபதியாக நாகேந்திரன் ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர். புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்ட மாநில பொறுப்பாளர்கள் எதிர்கால திட்டப்பணிகள் பற்றி விளக்கம் கூறினர். இறுதியாக நன்றி உரை கூறப்பட்டு நிகழ்ச்சியானது நிறைவு பெற்றது.
எல்லாரும் சேர்ந்து அவங்களோட வேலை செய்ய பார்க்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் அவங்க தானே ஓட் பண்ணீங்க, நீங்கள் எப்படி அவருக்கு ஓட் பண்ணீங்க, சரி பார்த்துக்கலாம், இனிமேல் என்ன நாங்கள் தான் அப்படின்ற பேச்சும் இருக்கக்கூடாது. நீ ஏன் அவங்களுக்கு ஓட் பண்ண, நீங்களுக்கு ஏன் ஓட் பண்ணல அப்படின்னு சொல்லி தொலைபேசிகள் மூலயமாவோ இல்லை தனிப்பட்ட முறையிலையோ யாரையும் மிரட்டுறதோ கேட்குறதோ அந்த மாதிரியான விஷயங்கள் செய்ய விட்டுருங்க. அந்த எண்ணங்கள் இந்த ஒரு மூணு நாளாக பிரதிபலிக்கிறது சில விஷயங்களை என் காதுக்கு வந்துன்னு இருக்கு. எந்த இடத்துலையுமே எல்லாருமே சமம்னு சொல்லக்கூடிய நம்ம, அதில் பயணிக்கக்கூடிய நீங்கள் வலியவனை.